அப்துல் கலாம் பிறந்த நாள் கவிதாஞ்சலி. காற்றுக்கு என்ன வேலி? கடற்கரை தென்றல் காற்றே, கடலில் ஆடும் அலையே, வானில் படர்ந்த வானவில்லே, விண்ணை துளைத்த ஒளி பிழம்பே, மீனவன் தந்த மின்னலே, வழிகாட்ட வந்த விடியலே, படகுக்காரன் பெற்ற பைந்தமிழே, பாரத குடியரசு தலைமையே, பிஞ்சுக்கால் பதித்து முதலடி வைத்தது ராமேஸ்வர மண்ணில்தான். பாரத ரத்னா மண்ணில் கலந்ததும் ராமேஸ்வர மண்ணில்தான். பிடி மண்ணும் மணக்கத்தான் செய்யும். பின்னும் ராமேஸ்வரம் மண்ணில் ஏன் தவம் இருக்கின்றாய்? பிஞ்சு மழைகளின் எதிர்காலம், பாரத நாட்டின் வருங்காலம், பாரதத்தின் பொற்காலம் பசுமையாயிருக்க தவம் செய்கின்றாயோ? கலாமின் கண்ணசைவால் வானமும் வசப்படும், கண்களும் விண்ணை துளைத்து பாயும். வானத்துக்கு அக்னி கண்களால் வேலியிட்டாய், வளர் பாரதத்தின் வலிமைக்கு உரமிட்டாய். வணங்க கையிரண்டு போதவில்லை, வாழ்த்தவோ எமக்கு வயது இல்லை. வாழ்க்கை வரலாற்று காவியம், வாழ்க்கையோ வாழ்வின் இலக்கணம். வளரும் இளைய பாரதத்தின் கனவு கதாநாயகன் நீ. வளரும் பிராயத்தில் கனவு காண சொல்கின்றாய், கனவு நினைவாக கடும் உழைப்பை வேண்டுகிறாய். இளமையும் முதுமையும் சங்கமிக்கும் உறவு பாலம் நீ. இளைய பாரதத்தின் இதய சிம்மாசனத்தில் மூடி சூடா மன்னன் நீ. இளைய சமுதாயத்தின் உயிர் மூச்சு நீ. வழியில் எதிர்படும் தடைகளை உடனே வாழ்க்கையில் வெற்றி உமதே. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து பார் விளக்கம் கிடைக்கும். வழிகாட்டி நாயகனின் தாரக மந்திரம் இது. விதைத்த வித்தெல்லாம் பூமி எங்கும் மரமாகும், பூத்திட்ட பூவெல்லாம் பேர் சொல்லி மணக்கும், பழுத்திட்ட பழமெல்லாம் உன்னை நினைத்தாலே இனிக்கும். வளரும் பாரதத்தை அறிவால் வசப்படுத்தினாய், வருங்கால கோடி கலாம்களை உருவாக்கினாய். கோடிக்கரையினிலே கோடி அப்துல் கலாம் ஏவும் ஏவுகணைகள் விண்ணில் பாயும். கண்ணீரை காணிக்கையாக்கி மக்கள் வெள்ளம் நன்றி சொல்லும் நாளை பொன் நாளை காண்கின்றேன். விண்ணிலிருந்து வாழ்த்தவோ மண்ணை துறந்தாய், வழிநடத்தும் ஆசானாய் வழிநடத்தச் சென்றாயோ, விண்ணில் ஆய்வு கூடம் திறக்கச் சென்றாயோ, விஞ்ஞான வித்தகனே உன்னை யார் அறிவார்? மெய்ஞான உத்தமனே கலாம் உனக்கு சலாம் சலாம் சலாம். கவிதையாக்கம் Bhagyalakshmi Balasubramanian.
உறவு பாலம் பீபீஎல்சேனல் ஜோதிபாலா.